வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். என்ன டாபிக் அப்படின்னா, மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கும் திமுகவுக்கும் இடையே மிக கடுமையான டிபேட்டு பிரச்சனைகள் வந்து போய்க்கு இருக்கு. உதயநிதி stalin அவர்கள் உங்க அப்பா வீட்டு காசையா கேட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார்ல, அதற்கு டெல்லியில பத்திரிகையாளர்கள் முன்னாடி மிக கடுமையாக நிர்மலா சீதாராமன் அவர்கள் விமர்சனம் வந்து பண்ணியிருந்தாரு. பத்திரிகையாளர் சந்திப்புல விமர்சனம் வந்து பண்ணியிருந்தாரு. இது எல்லாத்தையும் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இப்ப தென் மாவட்டங்கள்ல ஆய்வு பணிக்காக நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்திருந்தாங்க. நிர்மலா சீதாராமன் அவர்கள் கூட தமிழக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்களும் கூட வந்து இருந்தாரு. அப்ப கிராம மக்கள் வந்து ஒரு பகுதியை வந்து காட்டி குளத்தை வந்து தூர்வாரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஏராளமான குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிருக்காங்க மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள்ட்ட. அந்த வீடியோவை நம்ம வந்து பார்த்தோம். இப்ப லேட்டஸ்டா ஒரு கோவில், ஹிந்து சமய அறநிலையத்துறை இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய ஒரு கோவிலுக்கு யாரு போயிருக்கா? நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் போயிருக்காங்க. அப்ப மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை பார்த்து பக்தர்கள் எல்லாமே சில கோரிக்கைகளை வந்து முன்வைக்கிறாங்க. ஸோ அவங்க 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 தரப்பு கோரிக்கைகளை முன்வைக்கிறாங்க. கோவில் தொடர்பாக இதை பண்ணி பண்ணித்தாங்க, இதை பண்ணித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கு இருக்காங்க. அப்ப ஒரு பக்தர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கவர்மெண்ட் கோஆப்ரேட் பண்ணா, ஹிந்து சமய அறநிலையத்துறை கோஆப்ரேட் பண்ணா நாங்களே நிதி கொடுப்பதற்கு தயாராக இருக்கோம், என்னுடைய ஒரு மாச சம்பளத்தை கூட நான் தருவதற்கு தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்தர் வந்து சொல்லியிருக்காரு. நிதியமைச்சர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உண்டியல் இருக்கு பார்த்தீங்களா, உண்டியல்ல போடாதீங்க, எங்க கொடுக்கணுமோ அங்கே கொடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நிதியமைச்சர் சொல்லியிருக்காங்க. உண்டியல்ல போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்படி மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொல்ல முடியும்? ஹிந்து சமய அறநிலையத்துறை கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய கோவில், அந்த கோவிலுக்கு போய் கோவில் உண்டியல்ல வந்து பணத்தை போடாதீங்க அப்படின்னு நிதியமைச்சர் எப்படி சொல்லலாம் அப்படின்னு திமுகவினர் கடுமையான விமர்சனங்களை இப்போ வந்து முன் வச்சுக்கிருக்காங்க. பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, நிதியமைச்சர் சொல்றதுல என்ன தவறு இருக்கு? உண்டியல்ல பக்தர்கள் வந்து பணம் போடுறாங்க பார்த்தீங்களா, அந்த பணம் யாருக்கு போகணும்னு போடுறாங்க தெரியுமா? அங்க இருக்கக்கூடிய சாமிக்கு வந்து போகணும், நம்ம போடக்கூடிய பணம் சாமிக்கு போய் சேரும் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. ஆனா அப்படி நடக்குதா? ஏராளமான கோவில்கள் பராமரிப்பே இல்லாம இருந்துக்கு இருக்கு. ஹிந்து சமய அறநிலையத்துறை கண்ட்ரோல் இருக்கக்கூடிய கோவில்கள் பல கோவில்கள் வந்து எல்லாமே ப்ராப்பரா வந்து இயங்குதா அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகளை வந்து எழுப்புறாங்க. அது மட்டும் இல்லாம சில நாட்களுக்கு முன்னாடி அண்ணாமலை என்ன சொன்னாரு, கோவில் உண்டியல் பணத்தை வச்சு ஹிந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அதிகாரிகள் போவதற்கு ஒரு சொகுசு கார் வந்து வாங்கப்பட்டிருக்கு, வாகனம் வாங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கூட சமீபத்தில் ஒரு குற்றச்சாட்டை வந்து முன் வச்சார்ல. அந்த குற்றச்சாட்டுக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் விளக்கம் கொடுங்க, அந்த விளக்கம் கொடுத்த பிறகு உண்டியல பணம் போடலாமா வேண்டாமா அப்படிங்கிறத முடிவெடுக்கட்டும். இப்ப மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொல்லியிருக்கிறது சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு பதிவுகளை போடுறாங்க. உண்டியல்ல வந்து பணத்தை போடாம கோவிலுக்கு நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ நீங்களே டைரக்டா வந்து செஞ்சுக்கோங்க அப்படிங்கிறது தான் மத்திய நிதியமைச்சருடைய கருத்து. ஸோ இந்த கருத்து சரிதான் அப்படிங்கிறது பாஜகவுடைய நிலைப்பாடு. உங்களுடைய ஒப்பீனியன் என்ன? மத்திய நிதியமைச்சர் கோவில் உண்டியல்ல வந்து நீங்க வந்து பணத்தை வந்து போடாதீங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காருல, அந்த கூற்று சரியானதா இல்லையா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இப்போ அடுத்த டிபேட் என்ன அப்படின்னா, ராமநாதபுரம் மாவட்டம் இருக்கு பார்த்தீங்களா, அங்கே லாந்தை அப்படிங்கிற ஊராட்சி ஒன்றியம் இருக்கு. அந்த லாந்தை ஊராட்சி ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய மக்கள் நீண்ட காலமாக ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. ரயில்வே பாலம் எங்களுக்கு வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. சமீபத்தில் ஆய்வு பணிக்காக மத்திய நிதியமைச்சர், அதாவது ஒரு அரசு பயணமாக அந்த மாவட்டங்களுக்கு வரும்போது, ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு வரும்போது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் இந்த கோரிக்கையை வந்து முன் வச்சிருக்காங்க. உடனே மத்திய நிதியமைச்சர் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, மத்திய ரயில்வே மினிஸ்டர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர்கிட்ட இந்த கருத்தை, இந்த தகவலை வந்து ஷேர் பண்ணி உடனடியாக ரயில்வே மேம்பாலம் அங்கே அமைப்பதற்கு நடவடிக்கை எடுங்க அப்படின்னு மத்திய நிதியமைச்சர் சொல்லியிருக்காங்க. இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, பதினேழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ரயில்வே பாலம் அமைப்பதற்கு மத்திய அரசாங்கம் ஒப்புதல் வந்து தெரிவிச்சிட்டாங்க. அதற்கான பூர்வாங்க பணிகள் இப்போ வந்து தொடங்கியிருக்கு. இதன் காரணமாக அந்த லாந்தை அப்படிங்கிற அந்த ஊராட்சி ஒன்றியத்தில் ரயில்வே பாலம் அமைவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருந்த நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் நிர்மலா சீதாராமன் சாலை அப்படின்னு சொல்லிட்டு பேரை வந்து வச்சிருக்காங்க, ரோடுக்கு மத்திய நிதியமைச்சருடைய பேரை சூட்டியிருக்காங்க அப்படின்னு பாஜகவுடைய நிர்வாகி எஸ் ஜி சூர்யா இருக்கார் பார்த்தீங்களா, அவர் ஒரு பதிவு போட்டிருந்தாரு. அந்த பதிவு போட்ட பிறகு திமுகவினர் கடுமையான விமர்சனங்களை முன்வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது பொய், ஃபேக்கு, போட்டோஷாப் பண்ண அந்த புகைப்படம் இது அப்படின்னு சொல்லிட்டு கடுமையாக விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் ஆக்சுவலாக விசாரிக்கும் போது என்ன தெரியுது அப்படின்னா, ராமநாதபுரம் மாவட்டம் லாந்தை அப்படிங்கிற அந்த ஊராட்சி ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய அந்த கிராம மக்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு தீர்மானமே நிறைவேற்றிருக்காங்க. ரயில்வே மேம்பாலம் அமைவதற்கு காரணமாக இருந்த மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய பேர் இருக்குல்ல, அந்த பேரை அந்த மேம்பாலத்துக்கு வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தீர்மானமே நிறைவேற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த சாலைக்கு வந்து நிர்மலா சீதாராமன் சாலை அப்படின்னு சொல்லிட்டு பெயரும் சூட்டியிருக்காங்க. அந்த புகைப்படத்தை கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி பார்க்க முடியுது. இப்போ எஸ் ஜி சூர்யா என்ன சொல்லியிருக்காருன்னா, இதை தான் நான் வந்து முந்தா நேற்று சொன்னேன், அதற்கு திமுக திமுகவுடைய ஐடி விங்கு என்னை வந்து விமர்சனம் பண்ணாங்க. ஆனால் இன்னைக்கு பார்த்துக்கோங்க, என்ன ஆக்சுவலாக நான் சொன்னது உண்மை அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. இப்போ வந்து திமுக வந்து கதறிக்கு இருக்காங்க, இதெல்லாம் சாதாரணம், இன்னும் போக போக ஏகப்பட்ட விஷயங்கள் தமிழ்நாட்டில் நடக்கும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவுடைய எஸ் ஜி சூர்யா அவர்கள் பதிவு போட்டிருக்கிறத நம்ம வந்து பார்க்க முடியுதுங்க. தமிழக திட்டக்குழு இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய துணைத் தலைவராக இருக்கக்கூடியவர் ஜெயரஞ்சன் அப்படிங்கிற ஒரு நபர். இந்த நபரை கண்டிப்பாக நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த ஜெயரஞ்சன் அவர்கள் ஒரு யூடியூப் சேனலுக்கு நேர்காணல் வந்து கொடுத்திருக்காரு. அந்த நேர்காணலில் இந்த மீட்பு பணிக்கு மத்திய அரசாங்கம் ஹெலிகாப்டர்லாம் வந்து அனுப்புறாங்க பார்த்தீங்களா, அந்த ஹெலிகாப்டர்லாம் சும்மாவா அனுப்புறாங்க, பில் போட்டு மாநில அரசாங்கம் கிட்ட காசை வாங்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை பதிவிட்டிருக்காரு. மீட்பு பணிக்கு அனுப்பக்கூடிய ஹெலிகாப்டருக்கு மத்திய அரசாங்கம் பில்லை போட்டு மாநில அரசாங்கத்துக்கிட்ட வாங்கிடுவாங்களா, என்ன கேட்கவே ஷாக்கா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியால நிறைய பேர் பதிவுகளை போட்டாங்க. நம்ம விசாரிச்சு பார்க்கும்போது என்ன தெரியுது அப்படின்னா, நார்மலா ஃபர்ஸ்ட் வந்து அந்த பில் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஹெலிகாப்டர் யூசேஜுக்கான பில்லை வந்து மாநில அரசாங்கம் கட்டிடுவாங்களாம். அந்த மாநில அரசாங்கம் கட்டினது இருக்கு பார்த்தீங்களா, அந்த செட்டில்மெண்ட்டை மத்திய அரசாங்கம் பிறகு கொடுத்துருவாங்க அப்படிங்கிறத நம்ம கேள்விப்பட முடியுது. இந்த நடைமுறை தான் காலங்காலமாக இருக்கு. திமுக காங்கிரசுடைய கூட்டணி ஆட்சி நடக்கும்போது ஒரு இயற்கை பேரிடர் வருது, மீட்பு பணிக்கு ஹெலிகாப்டர் வந்து பயன்படுத்தப்படுது அப்படின்னா முதல்ல ஸ்டேட் கவர்மெண்ட் அதற்கான பில்லை கட்டிட்டு பிறகு மத்திய அரசாங்கம் அந்த பில்லை வந்து செட்டில் பண்ணிடுவாங்களாம். இதுதான் தெரியுது. மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கத்துக்கு கொடுத்துருவாங்க, எவ்வளவு வந்து நீங்க பில்லு கட்டியிருக்கீங்க அப்படிங்கிறத மத்திய அரசாங்கம் கொடுத்துருவாங்க. இது காலம் காலமாக இருக்கக்கூடிய ப்ரொசீஜரு. இதுவே ஜெயரஞ்சன் அவர்களுக்கு தெரியல. இத்தனைக்கும் அவர் தமிழக திட்டக்குழுவுடைய துணைத் தலைவராக இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியால பாஜகவினர் ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.